الحمد لله، الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்கள் பெற்றோர்களின் பாவங்களையும், மனைவி மக்களுடைய பாவங்களையும், சகோதர சகோதரிகள், உற்றார் உறவினர்கள், சுற்றத்தார்கள், எங்களுடைய ஆசிரியர்கள், எங்களுடைய மாணவர்கள் அனைவர்களின் பாவங்களையும் மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், எங்களிடத்திலே யார் யாரெல்லாம் தங்களுடைய காரியங்களுக்காக வேண்டி துஆ செய்யும்படி சொன்னார்களோ அவர்களுடைய எல்லா காரியங்களையும் லேசாக்குவாயாக. அவர்களுடைய பாவங்களையும் மன்னித்து அருள் புரிவாயாக. எங்களிலே மரணித்து விட்டவர்களின் பாவங்களை மன்னிப்பாயாக. அவர்களுடைய கபரை விசாலமாக ஆக்குவாயாக. அவர்களுடைய கபரை ஒளிமயமாக ஆக்குவாயாக. அவர்களுடைய கபரை சுவன பூஞ்சோலைகளில் ஒன்றாக நீ ஆக்குவாயாக. யா அல்லாஹ், இந்த ரமலானை மீதமுள்ள நாட்களிலும் சிறப்பான முறையிலே நோன்பு நோற்று அமல்கள் செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்களுக்கு நீ தந்து அருள் புரிவாயாக. ربنا تقبل منا إنك أنت السميع العليم. யா அல்லாஹ், எங்களுடைய பிள்ளைகள் தேர்வு எழுதிக் கொண்டிருக்கின்றார்கள் ரஹ்மானே, சிறந்த முறையிலே அவர்கள் தேர்வு எழுதி நல்ல மதிப்பெண்களை பெற்று சமுதாயத்தில் நல்லொழுக்கமுள்ள பிள்ளைகளாக வலம் வர கிருபை செய்வாயாக. அவர்களுடைய பெற்றோர்களை நீ கண்ணியப்படுத்துவாயாக. அந்த பிள்ளைகளின் மூலமாக அவருடைய பெற்றோர்களை நீ கண்ணியப்படுத்துவாயாக. அவர்களுடைய பெற்றோர்களுக்கு நீ எல்லா வகையிலும் பரக்கத் செய்வாயாக. ربنا تقبل منا ما كان صالحا وأصلح لنا ما كان فاسدا. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله. وصلى الله على سيدنا محمد وآله وصحبه أجمعين. والحمد لله رب العالمين.